ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறா வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரனும் ராகவும் காரில் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எதுக்கு வந்து ஒரே கலாட்டாவாக நடந்துட்டு இருக்கு, என்னாச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனும் ராகவும் காரை விட்டு இறங்கி வராங்க. பார்த்தோம்னா ராமச்சந்திரனோட பெரியம்மா வந்து அவங்க கார் டிரைவர்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. பெரியம்மா நீங்கள் எங்கே வந்தீங்க அப்படிங்கும்போது, ஆமாண்டா உன் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருந்தேன், ஆனால் இவன் பாரு என்கிட்ட 500 ரூபா கேட்குறான் அப்படிங்கிறாங்க. என்ன பெரியம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, 500 ரூபா கேட்டால் கொடுக்க வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது, இல்லைடா என்கிட்ட 500 ரூபா கேட்டால் இவன் ஏமாத்துறான் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த டிரைவர் சொல்கிறாங்க, சார் நான் இங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன் சார் அப்படிங்கும்போது, பெரியம்மா அவர் கரெக்டாக தான் கேட்டுருக்காரு, நீங்கள் அவர்கிட்ட போட்டு சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க, நீங்கள் ரூபாய் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து ரூபாய் கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தோம்னா அவங்க பெரியம்மா அழைச்சிட்டு வராங்க. என்னடா அந்த ஊர் இப்படிலாம் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க திட்டிக்கிட்டே அவங்க பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டு வாசல்ல வந்து காரை விட்டு 3 பேரும் இறங்கி நிற்கிறாங்க. நின்னதுமே பார்த்தோம்னா அந்த பாட்டி வந்து உடனே கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடா இது வீடு அப்படிங்கிறாங்க. என்ன பெரியம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது, இங்க பாரு வாசல் தெளிச்சு கோலம் கூட போடல, இந்த வீட்டுல பொம்பளைங்களாம் என்ன பண்றாளுவோ, ராகவ் உனக்கு கல்யாணம் ஆகி போச்சுல அப்படிங்கும்போது, ஆமா பாட்டி கல்யாணம் ஆகி போச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ உன் பொண்டாட்டி என்னதான் பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது, ஐயோ வந்ததுமே வந்து பாட்டி தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சுட்டாங்களே, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு ராகவ் வந்து நினைக்கிறாங்க. சாயங்காலம் மணி 5 மணி ஆயாச்சு, இன்னும் வாசல் பெருக்கி கோலம் போட போடல, காலையிலேயே கோலம் போடல போலுக்கு, ஆக மொத்தத்துல இந்த வீட்டுல பொம்பளைங்க இருக்காளவுல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடய பாட்டி வந்து அங்கே வீட்டுக்குள்ள வராங்க. வந்ததுமே வள்ளி வந்து பெரியம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோட வராங்க. வாங்க பெரியம்மா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கும்போது, என்னடி ஆமாம் பார்த்தா மட்டும் நல்லா பேசிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியை போட்டு அவங்க திட்டுறாங்க. ஐயோ உடனே வந்து பெரியம்மா வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் கேட்குறாங்க. என்னன்னா பெரியம்மா வந்திருக்கிறாங்க, என்ன பிரச்சனைன்னு நடக்க போது தெரியல, எங்கே இவங்களை பார்த்து அப்படிங்கும்போது நம்ம வீட்டுக்கு தான் வந்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. ஏண்டி வீட்டில் 3 பொம்பளைங்க இருக்கிறீங்க, வாசல்ல ஒரு கோலம் கூட உங்களால் போட முடியாது அப்படின்னு சொல்லவும், இல்லை பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்படி சமாளிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா ராகவ் வந்து கண்மணி அழைச்சிட்டு வராங்க. உடனே கண்மணி பார்க்குறாங்க, இவங்க யார் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது அப்போ ராகவ் சொல்கிறாங்க, இவங்க தான் என் பாட்டி, அதாவது அப்பாவை தூக்கி வளர்த்தவங்க இவங்க தான் அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க அப்படிங்கும்போது கண்மணி வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போகிறாங்க. இதெல்லாம் போகிறோம் போகிறோம், நீ வந்து இவனுக்கு பொண்டாட்டி தானே, இந்த வீட்டுக்கு மருமக தானே, வாசலை தெரிச்சு ஒரு கோலம் கூட உன்னால் போட முடியாதா என்ன அப்படின்னு சொல்லும் போது கண்மணி உடனே முழிக்கிறாங்க. இது என்னது வந்தது வராதமா அந்த பாட்டி நம்மளை போட்டு இப்படி திட்டுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்மணி முழிக்கவும் ராகவ் வந்து அங்கே தூரத்துலேருந்து கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இரு அப்படிங்கிற மாதிரிக்கு செய்ய காட்டுறாங்க. அதனால கண்மணி முழிச்சுக்கிட்டு பேசாமல் இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னடி என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராமச்சந்திரன் சொல்றாங்க, என்ன பெரியம்மா திடீர்னு வந்திருக்கிறீங்களே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா ஆமா உன் பையன் கல்யாணத்துக்கு என்னை கூப்பிட்டியா என்ன, சொல்ல போனாக்கி உன் தம்பியெல்லாம் கூப்பிட்டுருக்கேல, ஆனால் என்ன கூப்பிடாம நீ விட்டுட்டேல அப்படிங்கும்போது, இல்லை பெரியம்மா அது ஏதோ அவசரத்தில் நடந்து போச்சு அப்படிங்கும்போது, ஆமாண்டா என்னை கூப்பிடாத, ஆனால் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனும் வீராவும் வராங்க.
உடனே மாறன் வந்து பாக்குறாங்க, ஐயோ பாட்டி வந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. அப்ப வீரா வந்து பாக்குறாங்க, இவங்க யார் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது இவங்க தான் எங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. உடனே வந்து வள்ளி சொல்றாங்க, வீரா பாட்டி காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோமா அப்படிங்கும்போது வீரா வந்து பாட்டி காலில் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்குறதெல்லாம் போறோம், ஏன்டி பொம்பளைங்க இருக்கதானே சரிங்க, வாசல் தெளிச்சு கோலம் கூட போட முடியாது அப்படிங்கும்போது உடனே வந்து வள்ளி சொல்றாங்க, பெரியம்மா ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ சமாளிச்சதெல்லாம் போறேன்டி, இன்னும் போது கரெக்டா ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு நேரத்துக்கு வாசல் பறிச்சு கோலம் போடுதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே வள்ளி சொல்றாங்க, பாட்டி வீரா பத்தி உங்களுக்கு தெரியாது, அவ கோலம் போட்டா அவ்வளவு அழகா போடுவா அப்படிங்கிறாங்க. ரோட்ல போற வரவங்க கூட நின்று பார்த்துட்டு போவாங்க, அந்த அளவுக்கு வீரா கோலம் போடுவா அப்படிங்கும்போது நான் கொஞ்ச நாள் இங்கே தான் இருக்க போறேன் அப்படிங்கிறாங்க. என்னது வந்த ஒரு நாள்லயே தாங்க முடியல, இன்னும் கொஞ்ச நாள் இங்கே தான் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டம் அடைகிறாங்க. அப்போ வள்ளி வந்து ராமச்சந்திரன் கிட்ட சொல்றாங்க, என்னன்னா அங்கே நடக்க போகுதுன்னு தெரியல அப்படிங்கும்போது, ஆமா வள்ளி என்ன நடக்க போகுது தெரியல, சரி கொஞ்சம் அமைதியா இரு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து பாட்டி சொல்கிறாங்க, நான் கொஞ்ச நாள் இங்கே தான் இருக்க போகிறேன், அது மட்டும் இல்லை உங்களுக்குலாம் ஒரு 3 போட்டி உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் வைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்னது போட்டின்னு கேட்கும்போது, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்தில் வந்தவங்க தானே, அப்போது இந்த வீட்டு உள்ள வேலையெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் தான் அட்ஜஸ்ட் பண்ணி செய்யணும், எல்லாமே நீங்கள் தான் இழுத்து போட்டு செய்யணும், அதனால உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் ஒரு போட்டி வைக்க போகிறேன், 3 போட்டி வைப்பேன், அதில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு நான் ஒரு பரிசு கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து மாறன் சொல்கிறாங்க, என்ன பாட்டி பரிசுலாம் கொடுக்க போறீங்களான்னு கேட்கும்போது, ஆமாண்டா பரிசு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க போகிறாங்க. அப்போ ராகவும் கண்மணி ரூமுக்குள்ளே வரும்போது கண்மணி சொல்கிறாங்க, என்னங்க இவங்க வந்தது வராதமா இந்த இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது, எங்கள் பாட்டி ரொம்பவே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, அதனால அவங்க போகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா பாட்டி வந்து அவங்க கண்மணி இருக்கிற ரூமுக்கு வராங்க. உடனே வந்து பாட்டி வாங்க பாட்டி அப்படின்னு வந்து ரெண்டு பேரும் கூப்பிடவும் உடனே வந்து பாட்டி கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடி ரூம் வச்சிருக்கிற அப்படிங்கும்போது என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் ரூமாடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கேருந்து தான் நீ வந்து கடைக்கு கிளம்பி போவியா அப்படிங்கும்போது, ஆமா பாட்டி அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ரூம் மாதிரிக்கே இருக்கு, வெறும் குப்பையும் கூலமா இருக்குது, ஏண்டி இந்த ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்க மாட்டே அப்படிங்கும்போது அப்போ கண்மணி சொல்றாங்க, இல்லை பாட்டி ரூமெல்லாம் க்ளீனாக தான் இருந்தது, இப்போ துணியை வந்து எடுத்துட்டு வந்தேன்னா மழை வர மாதிரி இருந்துட்டு நான் வெளியே போய் பார்த்தேன், அதனால தான் கொஞ்சம் இதெல்லாம் பண்ண முடியாமல் போச்சு அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா க்ளீனாக தான் வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டி நேற்று வரைக்கும் நம்ம க்ளீனாக வச்சிருந்தா இன்னைக்கு நான் வரப்போறேன்னு தெரிஞ்சு ரூமெல்லாம் குப்பை பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது, ஐயோ இந்த பாட்டியை சமாளிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி கண்மணி நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வருவேன், அப்போ ரூம் அவ்வளோ பக்காவாக க்ளீனாக இருக்கும்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வராங்க. அடுத்து பார்த்தோம்னா வீராவையும் மாறன் வள்ளி 3 பேரும் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க வீரா. அப்போ வந்து வள்ளி சொல்றாங்க, இவங்க தான் வந்து அண்ணனையும் என்னையும் தூக்கி வளர்த்தவங்க, சொல்ல பண்ணாக்கி இவங்களுக்கு குடும்பம்லாம் கிடையாதான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை குடும்பம்லாம் உண்டு, ஆனா மருமகளுக்கும் இவங்களுக்கும் ஆகலை, அதனால ஒரு ஆசிரமத்துல இருக்கிறாங்க அப்படிங்கும்போது, ஐயோ எங்க அனாதை ஆசிரமத்துல வந்து கஷ்டப்படுதாங்கன்னு கேட்கும்போது அப்ப மாறன் சொல்றாங்க, நீ வேற மாசம் மாசம் 50,000 கொடுத்து நல்லா ஜாலியா உட்கார்ந்து இருக்கிறாங்க, இவங்க வேற கஷ்டப்பட போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி அங்க வந்துருந்தாங்க. என்னடி 3 பேரும் நின்று என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வீரா வந்து முழிக்கிறாங்க. இப்படிதான் இந்த எபிசோடு எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி நம்மள வெயிட் பண்ணி பார்க்கலாம்.